VasanthAndCo சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி அமரர் HVasanthkumar அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் ஹரிகிருஷ்ண பெருமாள் தங்கம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார் வசந்தகுமார். congress பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் சிறுவயது முதலே தேசிய உணர்வு அவருக்குள் ஊற்றெடுத்தது. நாகர்கோவில் இந்து கல்லூரியில் இளங்கலை பயின்ற வசந்தகுமார் 70களில் சென்னைக்கு குடிபெயர்ந்தார். தனியார் நிறுவனம் ஒன்றில் சேல்ஸ்மேனாக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவருக்கு வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவது இயல்பிலேயே அமைந்தது. சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என முடிவெடுத்தார் வசந்தகுமார். கையிருப்போ சொற்பம்தான். ஆனால் அவருக்குள் இருந்த கனவுகள் மாபெரும் துணிச்சலை கொடுத்தது. நண்பர் ஒருவரின் உதவியோடு கடையை தொடங்கினார். 1978ஆம் ஆண்டு VasanthAndCo எனும் சாம்ராஜ்யம் தனது முதல் படியில் அழுத்தமாக கால் பதித்தது. தனிப்பட்ட வளர்ச்சி மட்டும் முக்கியமல்ல, சமூக முன்னேற்றமும் அவசியம் என்ற அகண்ட சிந்தனை கொண்டவரான வசந்தகுமார் டிவி, மின்விசிறி, வாஷிங் மிஷின் என அன்றைய காலத்தில் நடுத்தர வர்க்க மக்களால் எளிதில் வாங்க முடியாத பொருட்களை தவணை முறையில் விற்றார். இதனால் எளிய மக்களாலும் சுலபமாக பொருட்களை வாங்க முடிந்தது. இதுவே வாடிக்கையாளர்களுக்கு மத்தியில் VasanthAndCoவை பிரபலப்படுத்தியது. இப்படியான தனித்துவ பாதையில் பயணித்த VasanthAndCo இந்தியாவில் நம்பர் 1 நிறுவனமாக உருவெடுத்தது. வெளிச்ச பாதையில் சமூகத்தை செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரான HVasanthkumar congress பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். கட்சிக்காக அயராது உழைத்த வசந்தகுமாருக்கு 2006ஆம் ஆண்டு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது congress. 3 தசாப்தங்களாக வெற்றியே கிட்டாத தொகுதி நாங்குநேரி. கடும் சவால்கள் காத்திருந்தன. வெற்றி யாருக்கு என்றெல்லாம் யோசிக்கவே இல்லை. களத்தில் இறங்கி மக்களை சந்தித்தார். மாற்று கட்சியினரை கூட மிகுந்த மரியாதையோடு அணுகும் அவருடைய மாண்பும் தொகுதி முன்னேற்றத்திற்கான அவருடைய செயல் திட்டங்களும் தேர்தலில் அவருக்கு வரலாற்று வெற்றியை தேடி தந்தது. மீண்டும் 2016ஆம் ஆண்டில் அதே நாங்குநேரி தொகுதியில் வென்று தன் மீதான நம்பிக்கைக்கு தான் எப்போதும் தகுதியானவர் என நிரூபித்தார். அதேபோல 2019ஆம் ஆண்டு கன்னியாகுமரி தொகுதியில் அவரை போட்டியிட வைக்க முடிவு செய்தது congress கட்சி. அதிலும் வெற்றி பெற்று மக்களவையில் கால் பதித்தார் வசந்தகுமார். சாலையோர வியாபாரிகளுக்கு வட்டியில்லா கடன்களை வழங்கும் இவருடைய திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றது. வறுமையை மாற்ற கல்வியே சிறந்த ஆயுதம் என்பதை தீர்க்கமாக உணர்ந்த வசந்தகுமார் இலவச டியூஷன் மையங்களை தொடங்கி பல மாணவர்களின் சாதனை பயணங்களுக்கு வழியமைத்து கொடுத்தார். உழைப்பின் அடையாளமாகவே மாறிப்போன HVasanthkumar கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் மக்கள் பணியில் களத்தில் இறங்கி செயல்பட்டார். எதிர்பாராத விதமாக கொரோனா தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி காலமானார். லட்சக்கணக்கான எளிய மக்களின் வாழ்க்கையில் புது வெளிச்சம் பாய்ச்சிய எச்.வசந்தகுமாரின் மறைவு அம்மக்களின் இதயங்களை நொறுக்கியது. கொரோனா கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலும் சாறை சாறையாக மக்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்த திரண்டு வந்தனர். அதுவே அவருடைய மகத்தான வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதற்கான சாட்சியாகவும் அமைந்தது. குமரி மாவட்டத்தில் ஒரு சிற்றூரில் பிறந்து இன்று தமிழகத்தின் கடைக்கோடி கிராமங்கள் வரையில் தனது உழைப்பால் சென்றடைந்த அமரர் HVasanthkumar அவர்களின் கடின உழைப்பு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.